கூட்டமைப்பு, எங்கள் ஒற்றுமை, எங்கள் ஒற்றுமை, எங்கள் ஒற்றுமை. அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, துறை சங்கங்களின் கூட்டமைப்பு. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி தோழர்களே.
அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில மையம் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணி இந்து மேல்நிலைப் பள்ளியில் அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாநில ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டம் ஒருங்கிணைப்பாளர்கள் PK. Sivakumar, we. Mahendrakumar தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 35ற்கும் மேற்பட்ட சங்கங்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் PK. Sivakumar, we. Mahendrakumar கூறுகையில், அரசு துறையில் 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இருந்தும் அரசு துறையில் பல காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்ற பணியாளர்களை வைத்து பணி செய்ய வைப்பது மிகவும் வேதனைக்குரியதாகும். அரசு இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். எங்களுக்கு வழங்கப்படுகின்ற மருத்துவ காப்பீட்டில் பெற்றோரையும் அரசு இணைத்திட வேண்டும். அரசு விடுமுறை நாட்களில் பணி செய்ய ஆணையிடுவதை தவிர்த்திட வேண்டும். அலைபேசி வாயிலாக பணி செய்ய கூறுவதும் நேரம் கடந்து பணி செய்ய வைப்பதும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பொது கோரிக்கையாக சம்பள முரண்பாடுகளை களைய வேண்டும். 2003ஆம் ஆண்டு ஏற்பட்ட போராட்டத்தில் ஒரே குடையின் கீழ் இருந்ததைப் போல் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து தமது கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். மேலும் 13/12/2025 திருச்சியில் நடைபெறும் கூட்டத்தில் 18 அம்ச முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்ற உள்ளோம் என தெரிவித்தார்.
அரசில் பணிபுரியக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் பணியாளர்கள் இங்கு ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இதனை ஒருமித்த கருத்தோடு ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பல்வேறு பொதுச்சங்கங்களில் தனித்தனியாக பயணிக்கின்ற சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஆளுகின்ற இந்த அரசு நிறைவேற்றி கொடுக்காத கோரிக்கைகளை, பொது கோரிக்கைகளை பிரதானமாக எங்களுக்கு சிபிஎஸ்ஐ ஒழித்து பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும். அனைத்து பணியாளர்களுக்கும் கிட்டத்தட்ட காலமுறை ஊதியம் வழங்கப்படாத பணியாளர்களுக்கு சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், டேங் ஆபரேட்டர்கள் போன்ற அனைத்து பணியாளர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். மேலும் IFSRMC திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு எங்களுக்கு எண்ணற்ற இடர்பாடுகள் சந்தித்து வருகின்றோம். அந்த இடர்பாடுகளை எல்லாம் களைந்து எங்களுக்கு வழங்கக்கூடிய இன்சூரன்ஸ் திட்டத்தில் பேரண்ட்ஸை சேர்க்காம, பெற்றோர்களை சேர்க்காம இருக்காங்க. இவையெல்லாம் ஒருங்கிணைத்து சேர்க்க வேண்டும். எங்களுக்கு காலி பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். எங்களுடைய மன உளைச்சலை குறைக்கும் வகையில் பணி நேரத்தில் மட்டும் பணிபுரிவதற்கு எங்களுக்கு முதலில் அனுமதி அளிக்க வேண்டும். வாட்ஸ்அப்பில் பணிபுரிவதையும் இதர இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களின் மூலம் பணிபுரிவதை முதலில் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்த்து ஒட்டுமொத்தமாக எங்களுடைய பொது கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி சொல்லக்கூடிய பல கோரிக்கைகள், இன்னைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய பே வேரியேஷன், வரக்கூடிய சம்பள ஊதிய விகிதங்களில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் களையப்பட வேண்டும். ஒவ்வொரு துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குமுறலோட வேலை பார்க்காங்க. அரசோட அனைத்து திட்டங்களையும் எடுத்து சென்று போகிறது இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களும் பணியாளர்களும் ஊழியர்களும் தான். இந்த திட்டங்களை கொண்டு செல்வதற்கு நாங்கள் தேவை. ஆனால் கோரிக்கைகளை வென்று கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இதற்காக நாங்கள் தனித்தனியாக போராடிய அமைப்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ADAF, ஆல் டிபார்ட்மெண்ட் அசோசியேஷன் ஃபெடரேஷன்ங்கிற அமைப்பை இன்று ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த அமைப்பில் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆதரவு தெரிவித்து வந்து கலந்து கொண்டும் ஆதரவு தெரிவித்தும் கிட்டத்தட்ட 50 சங்கங்களுக்கு மேலே வந்திருக்கு. இன்னும் வருங்காலங்களில் இதர சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து சங்கங்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு எப்படி 2003 எங்களுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளை அனைத்து சங்கங்களும் ஒன்று திரண்டு சந்தித்துமோ அதேபோல் இன்று அசாதாரண சூழ்நிலை அரசு கோரிக்கைகளை ஏற்காத பட்சத்தில் அந்த அசாதாரண சூழ்நிலை நிலவி வருகிறது. இதனை சரி செய்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் திரண்டு நிச்சயமாக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான வழிமுறைகளுக்கு ஏற்படுத்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சேர்ந்து நாங்கள் ஏற்படுத்துவதற்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பாக இது மாறியுள்ளது. இது இன்றைய சூழ்நிலையில் அந்த இணைப்புக்கு சேர்ந்து ஆதரவு அளித்து நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை கோரிக்கைகளுக்கு போராடுமோ தனித்தனியாக போராடின இயக்கங்களை தாண்டி இன்னைக்கு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்திலிருந்து நான் தோழர் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மற்ற இயக்கங்கள்ல இருந்தும் தோழர்கள் வந்திருக்காங்க. அவங்க வரக்கூடிய வரக்கூடிய 11ஆம் தேதி வச்சிருக்கக்கூடிய அமைப்பு ரீதியாக வச்சிருக்கக்கூடிய போராட்டத்துக்கும் சரி, 12ஆம் தேதி இணைப்பு சங்கங்கள் வச்சிருக்க போராட்டத்துக்கும் சரி, எதிர்காலத்தில் ஒவ்வொரு துறைவாரி சங்கம் வச்சிருக்கக்கூடிய போராட்டத்துக்கும் நிச்சயமாக இந்த கூட்டமைப்பு வலு சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பாக வந்திருக்கிற தோழர் அவர்கள் அவரோட அந்த ADAF சம்பந்தமாகவும் அழைப்பையும் இந்த நேரத்தில் விடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்று நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து துறைவாரி சங்க தலைவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர் ஆசிரியருடைய 6 லட்சத்திற்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பழைய பென்ஷன் இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை கொடுப்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். 4.5 ஆண்டு காலமாக கடந்து விட்டது. கோரிக்கையெல்லாம் 6 லட்சம் பேருடைய உங்கள் எண்ணத்திற்காக இல்லாமல் இன்றைக்கு செவி சாய்க்காமல் இருக்கிறீர்கள். ஆகவே இந்த கோரிக்கைகளாம் நிறைவேற்றும் அடிப்படையில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தினுடைய முதன்மை கோரிக்கையான எங்களுடைய பழைய பென்ஷன் திட்டத்தை முதன்மையாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த அமைப்பு எங்களுக்கு ஆதரவு அளித்திருக்குது. மிக்க சந்தோஷம். உண்மையாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாங்களெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய துறைவாரி சங்க கோரிக்கைகளும் சிபிஎஸ் ஒழிப்பு கோரிக்கைகளும் நீங்கள் இந்த தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
சிவகுமார் சார்.
இன்றைக்கு அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ADAF என்ற அமைப்பை எல்லா பொது சங்கங்களில் இருக்கின்ற துறை சங்கங்கள், எந்த பொது சங்கத்திலும் இல்லாத துறை சங்கங்களை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக ஒருங்கிணைப்பை மேற்கொள்வது, இந்த கூட்டமைப்பை செயல்படுத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
வெற்றிகரம்
இந்த கூட்டமைப்பின் சார்பில் எதிர்வருகின்ற 11/12/2025 அன்று சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் நடத்துகின்ற அந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவளிப்பதும், அன்றைய தினம் மாவட்ட தலைநகரங்களிலே ADAF சார்பிலே பங்கேற்பதும் என்ற முடிவை இன்றைய கூட்டத்தில் எடுத்திருக்கிறோம். வருகின்ற 13/12/2025 அன்று திருச்சியிலே மாநில நிர்வாகிகள் கூடி இந்த கூட்டமைப்பினுடைய சார்பிலே கோரிக்கைகளை முன்வைத்து பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துதல், காலி பணியிடங்கள் நிரப்புதல் உள்ளிட்ட 18 அம்ச கோரிக்கைகள், இன்னும் கூட கோரிக்கைகளை அன்றைக்கு முடிவு செய்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து இயக்கங்களை காண்பதற்கு அன்றைய 13/12 அன்று திருச்சியிலே அடுத்த எதிர்கால இயக்கங்களை முடிவு செய்வது, அதற்காக கூடுவது என முடிவெடுத்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே இந்த கூட்டமைப்பு இன்றைக்கு பணியாளர்களை காப்பது என்ற நிலைப்பாட்டிலே அந்த அனைத்து துறை பணியாளர்களுடைய கூட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம்.
அரணா.
அந்த கூட்டமைப்பின் சார்பிலே இந்த அரசை நிர்பந்திக்கின்ற நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் இந்த கூட்டமைப்பு ஏற்படுத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
தீர்மானம் 7 தீர்மானங்கள். 1, ADAF அமைப்பை ஏற்படுத்துவது என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது.
உங்கள் ஆதரவோடு.
கலந்து கொண்டவர்கள் அனைவருடைய ஆதரவோடு ஏற்படுத்துவதென தீர்மானிக்கப்படுகிறது. இரண்டாவது, துறை சங்கங்களின் கோரிக்கைகளையும் முன்வைத்த கோரிக்கைகளையும் பொதுச்சங்கங்கள் பொது கோரிக்கைகளையும் துறைச்சங்க கோரிக்கை பொதுச்சங்க கோரிக்கை முன்மொழிந்ததை முன்வைத்து இந்த கூட்டமைப்பு எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்வது என தீர்மானிக்கப்படுகிறது.
பேசிக்கான பிரச்சனை எல்லாரும் பேசினாங்க. சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், டேங்க் ஆப்ரேட்டர்ஸ், டாஸ்மார்க் பணியாளர் எல்லாருக்குமே ஒரே பிரச்சனை என்னதான், எங்களுக்கு நிரந்தர காலமுறை ஊதியம். நீங்கள் ஸ்பெஷல் டைம் ஸ்கேல் போட்டீங்களா எதில் படி நிரந்தர காலமுறை வேணும். அதிலே பர்டிகுலராக கீழ்மட்ட லெவலில் இருக்கக்கூடிய தோழர் அழகா சொன்னார், நம்ம இடத்த அவங்க தான் துப்புரவு பண்ணுவாங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய பேசிக்காக அவங்க சம்பளத்தை தான் ரைஸ் பண்ண சொல்கிறாங்க. பேசிக்காக அந்த ரைஸ் சம்பளம் கொடுக்கல. அதில் கவர்மெண்ட் சொல்லுது, நீங்கள் போய் என்ன செய்றீங்க, 400 ரூபாய் ஒரு நாள் கூலி வந்து அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கூலியை என்ன செய்யல, ஊர்ப்புற வேலையில கொடுக்கலன்னு நீங்கள் காந்தி கிராம வேலையில கொடுக்கலன்னு சொல்றீங்க. 400 ரூபாய் அங்கேயே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஏன் எங்க பணியாளர்களுக்கு 400 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணலை? மினிமம் வேஜ் ஃபிக்ஸ் பண்ணும்போது மினிமம் 4000 ரூபாயும். ஓய்வூதியத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு எங்களுக்கு. எல்லாருக்கும் ஓய்வூதியம் கொடுக்குறீங்க, ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஓய்வூதிய லிஸ்ட்லேயே வராமல் டெம்பரவரியாக இருக்கவங்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் அரசாங்கத்தை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி இந்த கமிட்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஓய்வூதியத்தை ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு உடனே கொடுக்கணும். இந்த பீரியடில் ரிட்டையர்ட் ஆன எல்லாரையும் ஓய்வூதியத்தில் கண்டிப்பாக சேர்த்து அவங்களுக்கும் வழங்கணும்னு இதில் வந்து ஒரு சின்ன திருத்தம். நாங்கள் ஓய்வூதியம் கேட்டு போராடக்கூடிய மற்ற ரிட்டையர்ட் ஆனவங்களையும் ஒருங்கிணைச்சு இந்த குழுவில் இணைக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொன்னீங்கன்னா அவங்களையும் ஒருங்கிணைச்சு என்ன செய்யலாம், நிச்சயமா இந்த போராட்டத்துக்கும் இந்த கூட்டமைப்புக்கும் அழைக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை.
என்ன தோழர்களே, அவர் சொன்னது போல தோழர் சொல்றதுல ஓய்வூதியம் ஏன் ஜிபிஎஃப்ல இருக்கவங்கெல்லாம் சிபிஎஸ் கேட்குற இயக்கத்துக்கு இருக்கணும்னு சொன்னால், ஜிபிஎஃப் இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும்னா சிபிஎஸ்ன்றது இல்லாமல் இருக்கணும், போயிடணும். அப்பதான் இது இருக்கும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் பென்ஷன் சம்பந்தமா பென்ஷனருக்காக என்னென்ன நடவடிக்கைகளை இப்போ 8வது ஊதிய குழுவில் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை கவனிச்சாலே தெரியும் நமக்கு. அதனால் நாம் இருப்பதை ஒழிக்க அவர்கள் வழங்கி வருவதை தடுக்கணும், சிபிஎஸ்ஸை ஒழிக்கணும், ஆனால் இருப்பதை பாதுகாக்கணும். இல்லைன்னா ஜிபிஎஃப்பும் இல்லாமல் நம்மையும் சேர்த்து அதோடு அந்த அந்த ஆட்டோட சேர்த்து அனுப்பிடுவாங்க. எதிர்காலத்தில் அந்த மாதிரி தான் பென்ஷன் திட்டத்தில் இருக்கின்றனால அந்த விஷயமும் இது மாதிரி பிரதான கோரிக்கை வச்சிருக்கோம். ப்ளஸ் சொல்லியிருக்கிற அந்தந்த துறைவாரி சங்கத்தில் இருந்து வைக்கப்படுகின்ற முதன்மை கோரிக்கை அப்படின்றத நாம் தொகுத்து அதையும் உட்படுத்திக்கிட்டு இந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து இந்த ADAF கூட்டமைப்பு செயல்படுவது என தீர்மானித்து இன்று துவங்கப்பட்டிருக்கிறது. துவங்கப்பட்டது. அதற்கான இயக்கங்களை 13/12 அன்று திருச்சியிலே கூடி அறிவிக்கும்.